அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு அரை கப்பு கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான ஒரு குலாப்ஜாமுன் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். பால் இது காய்ச்சின பால் தான். நான் அரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது பால் பவுடர். நீங்கள் எந்த பால் பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். இது நான் அமுல்யா எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்ரிடே கூட எடுத்துக்கலாம், நல்லாவே வரும் அதுலேயும். இப்போ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சு கீழே ஊற்றிட்டு அப்புறம் இதில் பாலை ஊற்ற போகிறேன். இப்போ பால் ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ இன்னொரு கடாயில் ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ரெண்டு ஆழாக்கு 2 கப்பு சர்க்கரை, 3/4 கிளாஸ் தண்ணிக்கு 2 கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த சர்க்கரை நல்லா கொதிக்கட்டும். இது அரை கிலோ சர்க்கரை இருக்கும். பால் பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். இந்த ஏடு எல்லாத்தையும் நம்ம எடுத்து எடுத்து நடுவில் விட்டு கலந்து விட்டுக்கலாம். அந்த ஏடோடு அந்த பால் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கெட்டியாயிட்டு வரட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அமுல்யா பால் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. கட்டி படாது, நல்லா கை விடாமல் கலந்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இது நல்லா கெட்டியானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவை இதில் கலந்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா கலந்து பாருங்கள், கட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இதில் நம்ம இப்போ கோதுமை மாவை போட போகிறோம். கோதுமை மாவை போட்டு கூட நம்ம கைவிடாமல் இதை கலக்கணும். அப்பயும் அது உருண்டை உருண்டையாக தான் வரும், கோதுமை மாவு இல்லையா. இதை நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கொஞ்சம் சூடாக இருந்தால், பால் நல்லா சூடாக இருக்கு இல்லையா, அதுவே போதும். அதனால் அடுப்பை அணைக்காமல் இதை வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு பிஞ்சு ஆப்ப சோடா போட்டிருக்கேன். நெய் சேர்த்துக்கோங்க. நெய் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ அது தண்ணி பத்தாத மாதிரி இருக்குல்ல, அதுக்காக தான் இந்த நெய் சேர்க்கறது. நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம ரெடிமேட் மாவு எதுவுமே வாங்கலை, வீட்டில் இருந்த கோதுமை மாவு தான் வச்சு செய்ய போகிறோம். அது கொஞ்சம் வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த அக்கம் பக்கம் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா சுரண்டி விட்டுக்கோங்க. வர வரைக்கும் வரட்டும். முழுசாக இருந்தாலும் நல்லது தான். இல்லை ரொம்ப ஒட்டிக்கிச்சு வரலன்னாலும் விட்டுருங்க, வர வரைக்கும் வரட்டும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எடுத்து இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அது எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கொதிக்குது. பாகு பணம் வேண்டாம், தெரியும் உங்களுக்கு. வெறும் இது கரைஞ்சா போகிறோம் சர்க்கரை. இதில் ஒரு 4 ஏலக்காவை தூள் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா லேசாக நம்ம இதை கலக்க போகிறோம். இதை உருண்டை உருண்டையாக இருக்குது. இதில் கொஞ்சமாக பாலை ஊற்றி கொஞ்சம் பிசு பிசுப்பு வர அளவுக்கு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த கோதுமை மாவு எண்ணெயில் போட்ட உடனே வறண்டு போயிடும். அதுக்காக இந்த பாலை ஊற்றி கொஞ்சம் பிசு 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 பிசுன்னு இருக்கணும், கையில் ஒட்டின மாதிரியா இந்த மாதிரி பதத்தில் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம எப்படி அந்த கடையில் இருக்கிற குலாப்ஜாமுன் மாவு வாங்கி நம்ம செய்கிறோமோ அதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு இந்த உருண்டைங்களை பிடிச்சிக்கோங்க. ஓரளவுக்கு பிடிச்சிக்கோங்க. இது வந்து மறுபடியும் எண்ணெயில் போட்டு நம்ம அந்த ஜீராவில் போடும்போது நல்லா பெருசு பெருசாக வந்துடும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் வாசம் கமகமான்னு அடிக்கும். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். நெய் அந்த எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்க அது ஓரளவு காஞ்சிருச்சு. இப்படி தான் காயணும், ரொம்ப காயக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு காய்ஞ்சால் போதும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம தள்ளி தள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், போடுறது ஒரு சின்ன சைஸாக இருக்கும், அது எப்படி எவ்வளோ பெருசாக வருது பாருங்கள். இதான் குலாப் ஜாமுனோட ஒரு தன்மை. நம்ம சின்னதாக போட்டால் அது கொஞ்சம் பெருசாக வரும். போட்டு இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் நான் இருந்து வச்சுட்டு தான் அப்புறமா கரண்டி போட்டேன். உடனே போட்டுறாதீங்க கரண்டி. இந்த மாதிரி மேலே இப்படி உருட்டின மாதிரி நீங்கள் இதை முதல்ல தேய்ச்சிக்கிட்டோம்னா எல்லாமே உருண்டு அதோட லெவலுக்கு வந்துடும். ஒரு பக்கம் கருப்பாக ஒரு பக்கம் சிவப்பாக எல்லாம் இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு நிறம் வரணும், அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் அடங்கி போச்சு, நல்ல நிறத்தில் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம்.
அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் இன்னும் குடிக்காமல் நல்லா வந்திருக்கு. கோதுமை மாவில் எப்போவுமே நல்லா வரும். இதை நான் காலா ஜாமுன் பண்ணலான்னு தான் இருந்தேன். சரி, இந்த கலரே நல்லா இருந்துச்சுன்னு எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா அது காலா ஜாமுன் ஆகிடும். இப்போ மறுபடியும் போட்டிருக்கேன். இதையும் அதே மாதிரி பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு சர்க்கரை பாக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் அந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. அதை நான் மறுபடியும் கொஞ்சமாக அடுப்பு பற்ற வச்சு மேலே வச்சுருக்கேன். அது கொஞ்சம் சூடாயிட்டிருக்கு. அந்த சர்க்கரை பாகும் சூடாக இருக்கணும். நம்ம இதை பொரிக்கிற இந்த உருண்டைங்களும் சூடாக இருந்தால் தான் அது நல்லா அந்த அப்சர்வ் பண்ணும் அந்த சர்க்கரை தண்ணியை. அதனால் நான் கொஞ்சமாக அதை கொஞ்சம் சூடாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதை எடுத்துகிட்டு இதில் எல்லாம் போட்டுடலாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. இப்போ நல்லா கொதிக்குது இல்லையா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ அந்த மிச்சம் இருக்கிறதையும் நான் பொரிச்சுட்டு இதில் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, குலாப்ஜாமுன் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ராத்திரி தான் செஞ்சேன். அடுத்த நாள் தான் காலையில் சாப்பிட்ணும். உடனே சாப்பிட்டாலும் கூட நல்லா தான் இருக்கும். அதனால் எதுக்கு தொண்டை பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு நான் ராத்திரி பண்ணி வச்சுட்டு காலையில் தான் குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி கோதுமை மாவில் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.